ஹாய் மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது SGK Cane Pro 3 roller 1.5 HP motor இருக்க மிஷின். இதோட சேஃப்டி கேப்பை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் 3 இன்ச் அளவுக்கான இன்புட் இருக்குது. அதனால் நம்ம எவ்வளவு தடுமனான கரும்புகளை உள்ளே செலுத்தும் போதும் நமக்கு ஈஸியான முறையில் ஜூஸை கலெக்ட் பண்ணி கொடுத்துரும், அதுவும் சுத்தமான முறையில். இதோட ஆன் ஆஃப் பட்டனை நம்ம இப்போ ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணி முடிச்சுட்டு இதில் நான் ஒரு கரும்பை செலுத்த போகிறேன். நான் ஒரு கரும்பை உள்ளே செலுத்தும் போது எவ்வளவு அதிகப்படியான ஜூஸை இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். இதில் இருக்க 3 ரோலர் டெக்னாலஜி எல்லா வேலைகளையும் சுலபமாகவும் ஈஸியாகவும் மாற்றிடுது. நமக்கு இதோட க்ளீனிங் ஒர்க்கும் ரொம்ப ஈஸியாக மாற்றி தருது. இதோட சக்கைகளை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு அதிகப்படியாக கொடுத்துருக்குன்னு. கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். 3 roller sugar cane juice machinery 1.5 HP motor.